சில வாரங்கள்.
அதை கொண்டு போய் பின்னாடி கோயில் பின்னாடி சைடு நட்டு வைக்கிறோம்.
ம் அது புடுங்கினாத்தான் வேறு எவ்வளோ இருக்குதுன்னு தெரியும். எட்டு பேர் நிற்கிறேன்.
அரைடா ஒரு அரை கேட்டால் இந்த மாதிரி பிறந்த நாளுக்கு ஒரு மரம் வச்சுட்டு போனாங்க அப்படின்னு கேட்டால் மம்முட்டி அவங்ககிட்ட கொடுத்தோம்.
அது வேண்டியது.
குச்சியில் ஈரம் பார்த்தா அதை பண்ண முடியும். குச்சி அதாக இருந்தால் ஈஸியாக பறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது.
அப்பாவே மண்ணை விளாடுது. எங்கள் அப்பாவுக்கு இன்னைக்கு பர்த்டே. வீட்டில் வளர்த்தணும் நாங்கள் செடி. அம்மா செடியை காமிச்சிருமா. நாங்கள் அப்பா வந்து தோண்டிட்டு இருக்காங்க. பாருங்க.
இந்த மரத்தை நான் குலதெய்வ கோயில்
நாங்கள் ஆஃபுக்கு வந்தோம். அங்கே நட்டுறாங்க. அங்கே ஆஹா அதான் குலதெய்வ கோயில் குலதெய்வ கோயிலுக்கு வந்தோம் நாங்கள். பாருங்க, அங்கே பின்னாடி சைடு நாங்கள் நட்டு வைக்கிறோம் மரத்தை.
புடுங்கிட்டீங்களா இல்லையா?
இதான் வந்துருச்சு. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, போய் கேளு.
சாக்லேட் வெளியே இருக்கிறவங்களுக்கு தான் தர சாக்லேட்.
வேண்டாம் வேண்டாம் சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் கொண்டு நடாமல் விட்டு போகும்.
இந்த சாக்லேட் நீங்கள் சாப்பிட்டுருக்கீங்களா? இந்த செடி கொஞ்சமாக வளர்ந்துருக்கு, இந்த செடி பெருசாக வளர்ந்துருக்கு. இப்போ
நான் செடி வச்சதில்லை, நீ தான் பார்த்து. நாலாவது செடி வச்சு
Incoming voice call from Z Sitar Anna on Sim Sim one. Incoming voice call from Z Sitar Anna on Sim Sim one. Incoming voice call from Z Sitar Anna on Sim Sim.
இரு, இது தண்ணி ஊற்றி.
ஊற்றணும் இருங்க, இன்னும் நட்டு விடணும், இன்னும் மண் அள்ளி போடணும். இதெல்லாம்
Incoming voice call from Z Sitar Anna on Sim Sim one.
எங்கள் கோயிலில் என்னோடய பிறந்தநாளை முன்னிட்டு அரச மரம் கொண்டு வந்து எங்கள் கோயிலில் வச்சுருக்கேன். இந்த அரசு எப்படி தலையுதோ அந்த மாதிரி வாழ்க்கையில் நாங்களும் மென்மேலும் வளரணும். என் குழந்த, என் சந்ததிகள், மற்ற மக்கள் எல்லாருமே நல்லா வரணும்.